இப்போ இந்த மாதிரி ஒரு விளக்கு வரைகிறதுக்கு உங்களுக்கு என்ன செஞ்சுக்கலாம், இதில் வந்து இது வரைக்கும் உங்களுக்கு என்ன ஆயிரும், இது கிடச்சிருச்சு. இதுக்கப்புறம் இதோடைய சென்டர் பாயிண்ட் ஒன்று எடுத்துக்கலாம். இந்த சென்டர்லேருந்து இதுக்கு ஒரு சின்ன ரவுண்டு, அடுத்தது இங்கேருந்து இங்கே ஒரு ரவுண்டு. இது எவ்வளோ லேசாக போடுங்க. எந்த படம் வரைஞ்சாலும் சரி, எப்போ வரைஞ்சாலும் சரி, முதல்ல செய்ய வேண்டியது நீங்கள் அழுத்தி போடவே கூடாது. எந்த படம் வரைஞ்சாலும் லேசாக வரைஞ்சிங்கன்னா போதும். இப்போது அதோட டாப்பு வியூ ஒன்று, அதுக்கு வந்து லைட்டாக ரொம்ப பெண்ட் இல்லாமல் ஒரு லைட் பெண்டு ஒன்று போட்டுக்கலாம். இதுவும் நம்ம லேசாக போட்டுக்கிட்டிங்கன்னா அப்புறம் நம்ம கரெக்ஷன் போட ஈஸியாக இருக்கும். ரைட்டா? இப்போது இதை வந்து டபுள் லைனாக மாற்றிக்கலாம். ஒரு டிசைனுக்காக நம்ம வந்து என்ன செஞ்சுக்கலாம், டபுள் லைன். அதே மாதிரி இந்த பக்கம். ஸோ இப்போ இதில் வந்து விளக்கு எரிய விட்டுடலாம். அப்போ தீ எரியும் போது என்னாகும், கீழே வந்து போல்டாக இருக்கணும், மேலே வரும்போது ஸ்லிம்மாக இருக்கும், லேசாக கம்மியான ஒரு போல்ட்னஸில் இருக்கும். அப்போ என்ன செய்யலாம், இங்கிட்டு வளையும், அப்புறம் காற்றுல இங்கிட்டு போயிருக்கும், அப்புறம் இங்கிட்டு வளையும். அப்போ ஒரு ரெண்டு பெண்டு கூட நீங்கள் போட்டுக்கலாம். இங்கே பாரு, ஒன்று, அப்புறம் அடுத்து லேசாக காற்றுல அசைஞ்சு இந்த பக்கம், அப்புறம் இந்த பக்கம். அப்புறம் அதே மாதிரி கீழே வந்து போல்டாக இருக்கும், மேலே வரும்போது என்னாகும், கம்மியாகிடும். அது இங்கே, அப்புறம் இங்கே. ஸோ இந்த இது வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து இங்கே அந்த சுவாலை எரியும் போது என்னாகும், இப்படி இருக்கும். இப்போ இதில் உள்ள உள்ள லைன் தெரியுமா? தெரியாது. அப்போ என்ன செய்யுங்க, அதை வேணால் எரேஸ் பண்ணிக்கலாம், இல்லை அந்த லைன் இருந்தாலும் தப்பு கிடையாது. நம்ம என்ன பண்ணிக்கலாம், அதையும் இங்கே மட்டும் டார்க் பண்ணிட்டோன்னா அந்த லைன் இல்லாமல் போயிடும். அதே மாதிரி இந்த லைன் இப்போ டார்க் பண்ணிக்கோங்க. இப்போ உள்ளே உள்ள டிசைன் வேணால் போடலாம். உள்ளே என்ன டிசைன் போடலாம், இப்படி ஒரு டிசைன் கூட போடலாம். இப்படி ஏதாவது டிசைன்லாம் போடலாம். இதெல்லாம் உங்களுக்கு போட முடியலன்னா சிம்பிள் டிசைன் ஏதாவது போட்டுக்கலாம். ரைட்டா? அதே மாதிரி இது இப்போ இதை ஃபுல்லாக இந்த லைன் இப்படி இப்படி போட்டுக்கலாம். அதே மாதிரி இந்த பக்கம் போகும்போது அதுக்கு எல்லாமே இந்த பக்கமாக போகிற மாதிரி.
ஒரு டிசைன் கிடச்சிச்சு. இதெல்லாம் நல்லா போல்டு பண்ணிக்கலாம். இப்போ ஒரு விளக்கு வந்து நம்ம ஈஸியாக போட்டோம். இப்போ இதில் கீழே இங்கே வேணால் கொஞ்சம் ஷேடிங் வச்சுக்கலாம். இதில் இன்னும் அந்த விளக்குக்கு இன்னும் கொஞ்சம் அழகு வேணும் அப்படின்னு நினச்சா அப்போ இந்த பக்கம் ஒரு சின்ன இது வச்சுக்கலாம், அந்த பக்கம் கூட ஒரு சின்ன வச்சுக்கலாம். இப்போ விளக்கு கீழே விழாது. ரொம்பயும் அப்படி இருக்கும்போது கீழே விழறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ கீழே விழாத மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஒரு ஸ்டெப்பு கூட நம்ம கொடுக்கலாம். ஸோ இப்போ இதை விளக்கு வரைஞ்சிட்டோம். இப்போ இந்த விளக்கு வரைஞ்ச மாதிரி இனிமேல் இதுக்கப்புறம் கலர் எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். ஓகே, ஒரு ஸ்டிக் பார்த்துக்க பாப்பா பாரு தமிழ். இது வந்து சிலிண்டர் அப்படின்னா இதில் ரவுண்ட் இருக்கும். அப்போ ரவுண்டுன்னா இதில் ஃப்ளாட்டாக போடக்கூடாது. அந்த ஃப்ளாட் சிலிண்டர்னு காமிக்கணும்னா அப்போ ரவுண்ட் இருக்கும். அந்த ஷேப்பு காமிச்சிட்டா அப்போ சிலிண்டர்னு தோணும். அப்போ அதில் ஒரு லைன் போடுறோம். அப்புறம் மேலே வந்து ஒரு கூம்பு, அதுக்கு இங்கே ஒன்று போடுறோம். ரைட். இப்போ இதில் ஏதாவது ஒரு மாடல் போட்டுக்கலாம். உங்கள் பேர்களை கூட எழுதிக்கலாம். லட்சுமி மார்க் வெடிகள், இல்லை தமிழ் பாப்பா வெடி, நிகேதா. இதில் ஏதாவது உங்களோட நேம் ஏதாவது போட்டுக்கோங்க. இதில் ஏதாவது வேறு ஏதாவது சின்ன டிசைன் வேணால் போட்டுக்கலாம். இது ஒரு கலர் பண்ணுறதுக்கு இங்கே ஸ்டிக்கு, அவ்வளோதான்.
இங்கே இருக்கு.
இதே மெத்தடில் இந்த பக்கம் இது இப்போ இங்கே டார்க்கு இந்த வரும். அதே மாதிரி.
இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் வந்து இன்னும் கொஞ்சம் டார்க் வைக்கலாம். அதுக்கு வந்து பிளாக் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். லைட்டாக இந்த பிளாக் போட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் டார்க் ஆகிடும்.
முடிச்சுட்டு வரோம்.
ம்.
Happy Deepavali. Happy Deepavali.